மீனம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான, அதாவது கன்னியின் அதிபதி புதன் ஏழாம் இடத்திலேயே உச்சம் பெற்று நிற்பது நல்ல யோக பலனை தரும். அதாவது கலத்திரத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களையும் தரும். வழக்கு விவகாரங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பையும் தரும். இந்த புதன் ஏழாம் இடத்திலே உச்சம் பெற்று நிற்பதனால் நல்ல யோக பலனும் தரும். தனவரவு பணவரவு கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரன், அதாவது ஐந்தின் அதிபதி கடகத்தின் அதிபதி சந்திரன் அங்கேயே ஆட்சி பெற்று நிற்கிறதுனாலே பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இயங்குவதனாலேயே உங்களுக்கு எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்து.